அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
Good morning uncle. வேலையில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதான் அப்பாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அப்பா உங்களை பார்க்க சொன்னார், நீங்கள் flower medicine கொடுப்பீங்கன்னு சொன்னார், அதான் வந்திருக்கேன்.
வாங்க விக்னேஷ், இப்படி உட்காருங்க. உங்கள் ப்ராப்ளம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். விக்னேஷ், உங்களுக்கு என்ன மாதிரி மனப்பிரச்சனை இருந்தாலும் மலர் மருந்துகள் மூலமாக சரி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, கூட வேலை செய்கிறவங்க என்ன மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, அதெல்லாத்தையும் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அதையும் சொல்லுங்கள். எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் உங்களுக்கு சரியான மருந்தை சொல்கிறேன்.
அங்கிள், வேலை செய்கிற இடத்துல எனக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஒழுங்காகவே வேலை செய்கிறதில்ல. எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி வைக்கிறாங்க. நம்ம இந்த இந்த மாதிரிலாம் செய்கிறீங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் அடுத்த தரம் வேறு ஏதாவது ஒரு மாதிரி தப்பை பண்ணி வைக்கிறாங்க. ஆக எனக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி வேலையை அவங்க செய்யறதே கிடையாது. எத்தனை தரம் நம்ம குறிப்பிட்டு சொன்னாலும் அவங்க அவங்கள மாற்றிக்கிறதா இல்லை, திருத்தமாக ஒரு வேலையை செய்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அங்கிள், நான் ஒரு சுயநலவாதி அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பண்ணுறாங்க. எதுவுமே என் சுயநலத்துக்காக தான் நான் செய்கிறேன், அவங்கள பற்றி நான் கவலைப்படுறதில்ல, அவங்களுக்காக எதையும் நான் செய்கிறதில்ல, என் சுயநலத்தை மட்டும்தான் நான் கவனித்து செய்கிறேன் அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க.
ஓகே விக்னேஷ், வேலை இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை சொன்னீங்க. வீட்டிலலாம் எப்படி இருக்குது சூழ்நிலை, அதை பற்றியும் சொல்லுங்கள்.
அங்கிள், வேலை செய்கிற இடத்துல தான் பிரச்சனைனா வீட்லேயும் அதுக்கு மேலே பிரச்சனையாக தான் இருக்குது அங்கிள். வேலையை முடிச்சுட்டு அசதியாக வீட்டுக்கு வந்துட்டு ஒரு டீ போட்டு கொடுமான்னா நானே தலைவலின்னு தைலத்தை தடவிட்டு படுத்துட்டு இருக்கிறேன், அங்கே டைனிங் டேபிள் மேலே ஃப்ளாஸ்கில் டீ இருக்குது, நீயே ஊற்றி குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. வேலையை முடிச்சுட்டு வர்ற எனக்கு ஒரு டீயை கூட ஊற்றி கொடுக்கறது இல்லாமல் எனக்கு தலைவலிக்குதுன்னு அவங்க போய் படுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீட்லேயும் பிரச்சனை தான், வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை தான் அங்கிள்.
ஓகே விக்னேஷ், இதெல்லாம் இருக்கட்டும். உங்களுடைய சேலரி எந்த அளவுக்கு இருக்குது, போதுமானதாக இருக்கா, எப்படி நீங்கள் செலவெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அங்கிள், ஏதோ சம்பளம் வருது, ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரலும் ஜாலியாக செலவு பண்ணுவேன். கையில் காசு இல்லைன்னா அம்மாட்ட அப்பாட்ட ஒரு ஐம்பது நூறு கேட்பேன். ஏதோ கொஞ்சம் பெரிய செலவுனா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கைமாற்று கேட்பேன். அப்புறம் ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கி கொடுத்துருவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு அங்கிள். ரொம்பவும் தாராளமாக இருக்கிறதெல்லாம் இல்லை, ஒரு பத்து நாள் தான் ஜாலியாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் கையை கடிச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
சரிங்க விக்னேஷ், உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன, அதை பற்றி கொஞ்சம் விவரம் சொல்லுங்களேன்.
பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அங்கிள். சினிமாவுக்கு போவேன், அது ஒன்று தான் பொழுதுபோக்கு. அது கூட தனியாக போகிறதுக்கு பிடிக்காது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அதனால் யாரையாவது துணைக்கு கூட்டிகிட்டு தான் போவேன். அப்படி கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு டிக்கெட் செலவு, அங்கே போய் பாப்கார்ன் செலவு எல்லாமே நானே கூட செய்வேன். வேறு எந்த பொழுதுபோக்கும் எனக்கு இல்லை அங்கிள், இது சினிமா ஒன்று தான்.
ஓகே விக்னேஷ், உங்களுக்கு என்ன மருந்து தேவை, மலர் மருந்துகளில் எந்த மருந்து சரியான மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ நான் இதை எழுதி தரேன். இதை கொண்டு போய் ஹோமியோபதி கடையில் கொடுங்க, கொடுப்பாங்க. தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு மூணு நாலு மாதம் தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்கள் பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்.
Thank you very much uncle.
Okay viewers, இவ்வளவு நேரம் விக்னேஷ் பேசுனதை நீங்கள் கேட்டீங்க தானே? இந்த மாதிரி ஒரு நபர் உங்கள்கிட்ட கன்சல்டிங்க்கு வந்திருந்தா நீங்கள் அவருக்கு என்ன மருந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க? மலர் மருந்துகளில் இவர் என்ன மாதிரி கேரக்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த மலர் மருந்து எதுன்னு யோசனை பண்ணுங்க. இன்னொரு தரம் விக்னேஷ் சொன்னதெல்லாம் வச்சு அவர் என்ன மாதிரி கேரக்டராக இருந்தாருங்கிறத நான் சொல்கிறேன். அதையும் கேட்டுக்கிட்டு என்ன மலர் மருந்து இவருக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கடைசியாக நான் அதற்கான விடையையும் நான் சொல்கிறேன். ஓகே வியூவர்ஸ், விக்னேஷ் சொன்னதை ஒவ்வொன்றா அப்படியே நான் ரிப்பீட் பண்ணுறேன், நல்லா கவனிங்க. அவர் வேலை செய்கிற இடத்துல வேலைக்காரங்க சரியில்லைன்னு குறை சொன்னார். அடுத்தது இவரை அவங்க எல்லாரும் சுயநலவாதி அப்படின்னு குறிப்பிட்டதா சொன்னார். உண்மையிலே அவர் சுயநலவாதியாக தான் இருந்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா, வீட்டுக்கு வந்தால் அம்மா வந்து டீ ஊற்றி கொடுக்காம தலைவலின்னு தைலத்தை தடவிட்டு படுத்துக்கிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே அந்த அம்மாவுக்கு தலைவலி, தைலம் தடவிட்டு படுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இவருக்கு டீ ஊற்றி கொடுக்கல, டைனிங் டேபிளில் இருக்குது, நீயே போய் ஊற்றிக்கன்னு சொன்னாங்கன்ட்டு குறப்பட்டுக்கிறாரு. இது என்ன மாதிரி கேரக்டர் நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தது, சம்பளம் வாங்கினா பத்து தேதி வரலும் நல்லா ஜாலியாக செலவு பண்ணுவேன், அதுக்கப்புறம் கைமாத்து வாங்குவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பொழுதுபோக்குங்கிறப்ப சினிமாவுக்கு போவேன், தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், அதனால யாரையோ கூட கூப்பிட்டு போவேன், அவங்களுக்கு செலவும் பண்ணுவேங்கிறாரு. இப்போ சொல்லுங்கள் வியூவர்ஸ், இந்த மாதிரி கேரக்டருக்கு சரியான மலர் மருந்து எது? செலக்ட் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்கள். வெரி குட், எல்லாருமே சரியான பதிலை சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான கேரக்டருக்கு சரியான மலர் மருந்து சிக்கரி. சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எல்லாமே இந்த விக்னேஷ்க்கு இருக்குது. அதனால் விக்னேஷ்க்கான மலர் மருந்து சிக்கரி. சரியான மலர் மருந்தை தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.